நீங்கள் பேர் சொல்வது முக்கியம் இல்லை அந்த பேர் சொல்வதன் மூலமாக என்ன சொல்கிறீங்க வெறும் மோடிஜின்னு சொல்கிறா வந்தால் நீங்கள் ஆளுமையான ஆள் இல்லை மோடிஜி என்ன செஞ்சார்னு சொல்லணும் உதயநிதி சொன்னார் இல்லையா மொத்த டெல்லி அரசாங்கத்தையும் ஒத்த செங்கல் ஆட்டி காமிச்சார் பாருங்க தமிழ்நாடு பூராக ஒருத்தர் தீய பழக்கம் அப்படின்னா என்னென்னா நீங்கள் கெட்ட பழக்கம்னு நிறுத்த வச்சக்கூடாது எதுவெல்லாம் நமக்கு மகிழ்ச்சிப்படுத்துதோ எதுவெல்லாம் நமக்கு சுகமாக இருக்கோ எதுவெல்லாம் இன்றைக்கு கொண்டாட்டமாக இருக்கோ அதெல்லாம் உடனே துதிக்கும் யாரெல்லாம் புறம் பேசினார்களோ யாரெல்லாம் மிக மோசமாக பேசினார்களோ அவர்கள் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வுனா முதல் ஆளாக போய் நிற்பது அவராதர் பெரியாரின் கொள்கைகளை முறையாக பின்பற்றும் ஒரே ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தான் திமுக அரசு ஏன் குடும்ப அரசியல்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமான்னு ஆரம்பித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பேசினதுக்கு பதிலடி அளிச்சிருக்காரு கரு பழனியப்பன் அவர்கள் அறுபத்தி ரெண்டு முக்கியம் இல்லை நீங்கள் நான் வீட்டுக்கு அவர் கூடவே இருந்தேன்னா உடனே கதவை தட்டி பார்த்துட்டு வந்திருக்கேன் என்ன அவங்க ஜெயினை விட அதிகமாக ஓடவிடுங்களா எந்திரிச்சாலும் இருக்காரு மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவருமா இல்லையா மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவார் அறுத்து சாப்பிட்டா அந்த ருசியை எல்லோரும் பாராட்டுவார் ஆனால் எந்த பழம் ருசிக்கும் மாம்பழத்தில் எந்த பழம் ருசிக்கும் உள்ள வண்டிருந்த ருசிக்கும் அதனால சொல்லுவான் தமிழ்ல மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவார் உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் அறிவாருமா அந்த மாதிரி சேர்வன்ப இருந்தாலும் தெரியும் குடையிற குடத்துல என்னன்னு இல்லட்டா எப்படி மூணு மாசம் முன்னாடி தேதி வாங்கி அதை சொன்ன தேதியில் நடத்த ஒரு நிகழ்ச்சி கூட இதுவரை அவர் மாற்றியதே கிடையாது ஒரு நிகழ்ச்சி கூட மாற்றிய கிடையாது நான் வந்து இயல்பாக நமக்கு வந்து சக மனிதர்களிடம் பழகும் போது என்னன்னா அவர்களிடம் இருக்கிற தீய பழக்கங்கள் உடனே ஒட்டிக்கும் எதுவெல்லாம் வந்து பின்பற்றுவதற்கு சிரமமானதோ எதுவெல்லாம் தொடர்ச்சியாக செய்ய முடியாதோ அதெல்லாம் பற்றி கொள்வது ரொம்ப நேரம் ஆகும் அப்படி பெரியார்ட்ட வந்து நான் வந்து எப்பொழுதும் இயக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எந்த கூட்டமாக இருந்தாலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக பெரியார் போயிடுவார் பெரியாரை எத்தனை தடவை சொன்னாலும் ஐயா வராதிங்க நீங்கள் வயசானவர் வந்து எல்லாம் ஆரம்பிக்கிட்டோம் நீ அப்புறம் வாங்க அப்படின்னா சரிங்க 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 அப்படின்ட்டு ஒம்பது மணி கூட்டத்துக்கு எட்டு ஐம்பதுக்கு வந்து கடலில் உட்காந்துருவார் அப்படி எல்லா நேரமும் கூட மூணு போய்ட்டு அதை நான் பெரும்பாலும் எப்படியும் கடைப்பிடிச்சிடணும் தொண்ணூறு முழுக்க நினச்சி நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி போய்ட்டுன்னு நினைப்பேன் இன்றைக்கி கூட நிகழ்ச்சி ஏழு பதினஞ்சுக்கு தொடங்குனாங்க நான் ஏழு மணிக்கில் வந்தேன்னு சொல்லி ஏழு மூணுக்கு வந்துட்டீங்க குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களுக்கு நான் ஏன் முன்னாடி போகிறது அப்படின்னா இந்த முதல்ல பேசுகிற ரெண்டு பேருடைய பேச்சை விட்டுருவோம் இல்லை நம்ம இப்போ சார் வந்திருக்காங்க சார் பேச கேட்டுருவோம் ஏன்னால் கண்டிப்பாக நமக்கு அப்படி தான் பேசப்படுவார் சார் போஸுவங்கிறதுக்கார் கேட்டுருவோம் நம்ம அமைச்சர் ஜெயர்பாபு நேருக்கார் கேட்டுருவோம் நம்ம ஆனால் அந்த நிகழ்ச்சி தொடங்கும்போது ஒருத்தர் பேசுவார்ல இந்த பகுதி செயலாளர் பாருங்கள் ஒருத்தர் அந்த பேச்சை விட்டுருவோம் அந்த பேச்சை நான் இப்பொழுதும் கேட்டு நினைப்பேன் இன்னைக்கு அப்படி ஜெயின் அவர்கள் பேசிய பேச்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு என்னென்னா ஒரு மாநகர மன்றத்தின் ஐந்து முறை தொடர்ச்சியான உறுப்பினராக இருக்கிற வாசு அவர்களை பாராட்டும் பொழுது வாசுவின் மனைவியை கூப்பிட்டு பாராட்டு வந்திருக்கு இல்லை கீழே உட்கார்ந்து வாசுவின் மனைவியை பாராட்டும் பொழுதே அதற்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு அம்மாவை கூடு பாராட்டுறது பேர் சொல்லி அப்போ நிகழ் போது நான் வாசுவை பாராட்டுறேன் வாசு மனைவி லதாவை பாராட்டுறேன் லதாவுக்கு பின்னாடிக்கிற ராஜேஸ்வரியை பாராட்டுறேன் ராஜேஸ்வரிய பாராட்டும் போது பின்னாடி நிற்கிற கேசவனை பாராட்டுறேன் அப்படின்னு ஒரு குடும்ப நிகழ்ச்சி போல ஒரு விழாவை தொடங்குவதற்கு இல்லை அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் நான் பார்த்ததே வருத்தான் கிட்ட சம்பந்தப்பட்ட நடிகர் சொல்கிறாரில்ல விஜயா அவர் மன்னர் அடிக்கிறார் இப்போ மன்னராட்சி யார் தான் வாசு மன்னராட்சி வாசுவின் மனைவி அதுதான் மன்னராட்சி நீங்கள் எல்லாம் மன்னராட்சியில் வந்துட்டீங்க பூரா நான் முதல்ல சேர்வோன்னு சொன்ன மாதிரி ஏன் வந்து இவர்கள் எல்லோரும் குடும்பத்தோடு குடும்பத்துக்கு கட்சிக்கு வர்றாங்கன்னா வாசு தான் வீட்டுக்கே போக மாட்டார் அப்புறம் வாசுவை பார்க்கணுன்னா வாசு மனைவி கூட்டத்துக்கு தான் வரணும் கூட்டத்துக்கு தான் பார்க்க முடியுங்க எல்லா நேரம் வேலை பதிகிறதுக்கும்போது நடக்காது இல்லது அப்போ இதை போல தொடர்ச்சியாக மக்கள் பணியில் இருக்கும் பொழுது இதுவெல்லாம் நிகழும் எனக்கு புறாண்டு பேசிய பேச்சாளரும் சரி போஸ் வெங்கும் சரி அவ்வளவு கடுமையாக வந்து நமக்கு இருப்பவர்களுடைய தொழிலை பற்றி பேச வேண்டியதில்லை எந்த தொழில் செய்பவர்களும் சினிமாவுக்கு வரலாம் இல்லையா முதல்ல பேசும்போது கூட ஒரு நண்பர் வந்து தலைமைகளுக்கு பேசாதால் வந்து உணர்ச்சி வசப்பட்டு நடிகர்களை பேசும்போது நடிகர்களை பற்றியெல்லாம் பேசினார் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு ஆணை பேசும்போது அவரோட தொடர்புர்த்தி ஒரு பெண்ணையும் ஒரு பெண்ணை பேசும்போது அவரோட தொடர்பு படுத்தி ஒரு ஆணையும் பொது வெளியில் பேசவே பேசாதீங்க அது நம்ம வேலை இல்லை இல்லையா நம்ம அதுக்கு வரல நீ என்ன கருத்து வச்சுருக்க நான் என்ன கருத்து வச்சுருக்கேன் நீ நல்லா வா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நல்லா பேர் சொல்லு பேர் சொல்லிவிட்டு நீ என்ன செய்யணும்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தாரு நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லு அதை விட்டுவிட்டு இங்கே பணமெல்லாம் வேஸ்ட்டு பெண்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறது வேஸ்ட்டுன்னு சொல்லலாமா நீங்கள் பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறீங்களே ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் இந்த இடத்துல ஆயிரம் பெண்கள் உட்காந்துருக்காங்க யாரும் பாதுகாப்பு இல்லாமல் உட்காந்து எவ்வளோ பேர் நீ என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கள் அதை விட்டுவிட்டு மொத்தம் பொதுவாக மொத்தமும் எல்லாம் வேஸ்ட்டு எல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு தீய பழக்கம் அப்படின்னா என்னென்னா நீங்கள் கெட்ட பழக்கம்னு அர்த்தம் வச்சக்கூடாது எதுவெல்லாம் நமக்கு மகிழ்ச்சிப்படுத்துதோ எதுவெல்லாம் நமக்கு சுகமாக இருக்கோ எதுவெல்லாம் இன்றைக்கு கொண்டாட்டமாக இருக்கோ அதெல்லாம் உடனே துவைக்கும் நீங்கள் பேர் சொல்வது முக்கியம் இல்லை அந்த பெயர் சொல்வதன் மூலமாக என்ன சொல்கிறீங்க வெறும் மோடிஜின்னு சொல்கிறா வந்தால் நீங்கள் ஆளுமையான ஆள் இல்லை மோடிஜி என்ன செஞ்சார்னு சொல்லணும் உதயநிதி சொன்னார் இல்லையா மொத்த டெல்லி அரசாங்கத்தையும் ஒத்த செங்கல் ஆர்டி காமிச்சார் பாருங்க தமிழ்நாடு பூரா சொல்லணும் வெறும் மோடிஜி சொல்லக்கூடாது நான் ஒரு கல் வச்சிருக்கேன் அதுதான் ஆஸ்பத்திரி பேர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒத்த செங்கல்ல மொத்த இந்தியாவுக்கும் பேசி பொருளான்னு பாருங்க அதை சொல்லணும் நீங்க அவரை கொண்டு வந்து மறுபடியும் வாரிசுங்க கூடாது அது வாரிசா அப்படி வந்துட முடியுமா வாரிசு இல்லையா நான் என்ன சொல்றேன் சேர்ப்பண்ணே வந்து அறநிலைத்துறை அமைச்சராகும் பொழுது பத்து கல்லூரி தொடங்கக்கூட அறிவித்தார் அப்போ அந்த கல்லூரி சம்மந்தப்பட்ட இடம் அதுக்கு வழக்கு ஏகப்பட்ட சிக்கலானுச்சு சிக்கலான பொழுது தொடர்ச்சியாக அந்த வழக்கை நடத்தி தொடர்ச்சியாக அதில் வென்று பத்து கல்லூரி நாலு கல்லூரி தொடங்கிட்டோம்னு நீங்கள் சட்டசேவையில் அறிவிக்கிற கம்பீரம் இருக்கு அவருக்கு அப்போ இவ்வளோ சிக்கல் இருக்குது இதெல்லாம் இருந்து பண்ணிட்டோம் மிச்சத்தையும் பண்ணிடுவோம் அது வழக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறது அதே போல் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒத்த செங்கல் எடுத்து காமிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நீங்கள் எய்ம்ஸ் ஆரம்பிக்கிறீன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சொன்னார் அவரு டே ஒரு செங்கல் தான் வச்சுருக்காங்க ஏன் ஆஸ்பத்திரி கட்டலன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆச்சு ஆறு வருஷம் ஆச்சு ஆறு வருஷத்தில் எத்தனை ஆஸ்பத்திரி கட்டிருக்கலாம் இதுவரையும் இன்னமும் கட்டலை மதுரையில் இந்த எய்ம்ஸை அப்போ அதைத்தான் சொல்லணும் நீங்கள் வெறுமன மோடிஜி உங்களுக்கு ஏஞ்சி அலர்ஜின்னு கெஞ்சக்கூடாது சினிமாவில் வாய்ப்பு கேட்பது போல் ஏதாவது செய்யுங்க ஜி அப்படின்னு அதை நேரடியாக நீங்கள் அரசியல் பேசுவாங்க திராவிட முன்னேற்றக் கழகம் எல்லோரையும் வரவேற்கிறது நான் வந்து நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களிடம் மிகுந்த அன்பு பாராட்டுவதும் வியப்புக்குரியதாக இருப்பது என்ன அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தி ஒன்று சொல்ல நினைக்கிறேன் உங்களுக்கு என்ன அப்படின்னா எவரும் எப்பொழுதும் ஒரு எண்ணம் இருக்கும் நான் என்ன அவன்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு சொல்லட்டும் அப்படின்னு என் மனைவியிடம் பேசிக்கொண்டது என் மனைவி சொன்னாங்கிட்ட அவர்கள் வயதானவர்கள் அவர்கள் நினைத்து கொண்டு இருக்கட்டும் நமக்கு அதெல்லாம் ஒன்றும் அவசியம் பரவாயில்ல நம்ம போய் பார்த்துருவோம் அவங்கள சரிதானே வயசானவங்ககிட்ட போய் என்ன ஈகோ போயிடுவோம் அப்படின்னு போய் பார்த்தாச்சு ஒரு வருஷம் கழிச்சிச்சு என்னை விட வயது குறைந்த ஒருத்தனோடு மன வருத்தம் நான் சொன்னேன் அவன் இப்படி பண்ணுறானே அப்படின்னு அப்போவும் என் மனைவி என்ன சொன்னாங்கன்னா அவன் நம்மளோட வயசு குறைஞ்சவன் போயிட்டு போகிறான் இப்போ என்ன இருக்குது போய் பார்த்துருவோம் அப்படின்னு நான் சொன்னேன் நீ முதல்ல வயசானவனுக்கு சொன்னேன் இப்போ ஒன்று கதை சொல்கிறேன் யார்கிட்ட சொல்லுவேன் இவங்களோட என்ன ஈகோ மனுஷன் என்றைக்கு செத்து போவான்னு தெரியாது நாளைக்கு செத்து போயிட்டாலும் முடிஞ்சு போய்டும் இந்த வருத்தத்தை என் மனசில் வச்சுக்குவானே நம்ம முதடி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு மனைவி எனக்கு சொன்னான் நான் சொன்ன பொழுது நினச்சேன் நம்முடைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களை யாரெல்லாம் புறம் யாரெல்லாம் புறம் பேசினார்களோ யாரெல்லாம் மிக மோசமாக பேசினார்களோ அவர்கள் வீட்டில் ஒரு துக்க நிகழ்வுனால் முதல் ஆளாக போய் நிற்பது அவராதான் அவன் தன்னை பற்றி என்ன பேசினான் எவ்வளவு அவதூறு சொன்னான் எவ்வளவு பொய் சொன்னான் அது எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டாள் முதலாளர் ரங்கராஜ் பாண்டே உடைய தந்தை இறப்பில் தொடங்கி சீமானனுடைய தந்தை இறந்த வரைக்கும் போயிட்டு வந்து முதலாளாய்தான் இன்னிப்பார் அதில் என்ன இருக்கு அப்படி தான் இருப்பாங்க எப்போ இங்கே என்ன வேண்டியது இருக்குன்னா ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் வேண்டியிருக்கு எல்லோரையும் அரவணைத்து செல்லும்போது ஏன் இன்னைக்கு வந்து திருப்பி வந்து நம்முடைய தலைவர் தளபதிக்கு பிறகு சின்னவராகிய உதயநிதி சாலனோட கொண்டாடுறோம்னா அதே இன்க்ளூசிவ்னஸ் உதயநிதி அவர்களிடம் உண்டு மொத்த பெறையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் மாசம் ஜூலை மாதம் ஜூலை மாதம் இளைஞரணி செயலாளராக ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு நான்கு ஆண்டுகளில் அவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் இளைஞர்களை அந்த கட்சிக்குள் கொண்டு வந்து சேர்த்தார் அவர் கட்சிக்குள்ளே இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கிறது இல்லை அதன் பிறகு மாணவர் நடத்தும் போது அண்ணன் டி ஆர் அவர்களை மேட்டத்தில் வைத்து கொண்டு சொன்னார் மாமா நீங்கள் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டுறவர் ஆனால் உங்களை நான் மாமானு கூப்பிட்டே பழகினவன் நான் வந்து இந்த மாநாட்டுக்கு பணம் கேட்டேன் உங்கள் மகன் டிஆர்வி ராஜா இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்தாரு ஆனால் பொருளாளருக்கு நீங்கள் ஒரு லட்சரூபா தான் கொடுக்குறீங்க பரவாயில்ல நீங்க எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா பரவாயில்ல என் தம்பிகளுக்கெல்லாம் பொறுப்பு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு இருக்குல்ல அதுதான் ரொம்ப முக்கியம் இங்கே கட்சிக்கு வேலை செஞ்சால் இங்கே பொறுப்பு கிடைக்கும் ஆளில் வச்சுக்குவோம் அப்படின்னு இன்றைக்கி அதன் வழிவாகத்தான் ஜெயின் பேசும்போது இளைஞர் பையன் பின்னாடி உட்காந்துருக்காரு தம்பி முன்னாடி வாங்க தம்பி முன்னாடி வாங்கன்னு கூப்பிட்றது அப்போ இங்கே எல்லோரையும் சேர்த்து எல்லோரையும் அரவணைத்து ஒரு அரசியல் கட்சியை நடத்துவது என்பது தான் இந்த கழகத்தினுடைய வெற்றி அதனால தான் இந்த கழகம் இத்தனை ஆண்டு காலமாக நீடித்திருக்கிறது எவர் வந்தாலும் எங்களுக்கு போட்டி திமுக என்று சொல்வதில் அவர்களுக்கு பெருமை ஏன்னா அவர்கள் திமுகவை போட்டி என்று சொல்லுகிறார்கள் இல்லையா நான் யாரை போட்டின்னு சொல்லுவேன் என்னை விட பெரியாள சொல்லுவேன் அப்போ எனக்கு பெருமை நினைப்பேன் திமுக சொல்லுது சொல்லுவது எல்லாம் போட்டின்னு சொல்லாது சிரிச்சுக்கும் போக பா ரொம்ப பேரை பார்த்துட்டு நாங்கள் அப்படின்னு ரொம்ப பேரை பார்த்துட்டோன்னு சொல்லாதது அது வரட்டும் பார்த்துக்குவோம் இல்லை ஏன்னா யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டியதில்லை எல்லாரையும் வச்சுக்கோங்க நம்ம ஒரு வேலை செய்கிறோம் செஞ்ச வேலையை சொல்ல போகிறோம் செஞ்ச வேலையை சொல்லி அதன் மீது நம்பிக்கை இருக்கும்போது பட்சத்தில் நம்மளை தேர்ந்தெடுக்க போகிறார்கள் தமிழ்நாட்டு அரசியலில் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகம் மறுமுறை வென்றதில்லை அண்ணாதிமுக வென்றிருக்குல்ல இல்லையா அண்ணாதிமுக சிறந்த நிர்வாகமா கா கலைஞரை விடவும் சேர்ந்த நிர்வாகியா ஊழல் குற்றவாளி ஜெயலலிதா இல்லையா நம்ம அது ஊழல் குற்றவாளிகள் ஊழல் குற்றவாளி ஊழல் இதே தண்டிக்கப்பட்ட குற்றவாளி தண்டிக்கப்பட்ட குற்றவாளி உயிரோடது தான் இந்த எலெக்ஷன் நிற்க முடியாது அப்படிப்போ ஊழல் குற்றவாளி முக்கியமான நாளா ஆனால் ஒவ்வொரு முறையும் மிகச்சிறந்த ஆட்சியை வழங்கி அதன் பிறகு ஆட்சியை பொறுப்பை இழந்து இழந்த காரணத்தினால் தமிழக மக்கள் அழடா இவ்வளவு சிறந்த ஆட்சி செய்தவர்களை விட்டுவிட்டோமே என்று மீண்டும் திமுகவை கொண்டு வருவார்கள் இதை தொடர்ந்து செய்துட்டாங்க முக்கா முக்கா மூணு தடவை மறுபடி இந்திரவன் தப்பை செய்ய மாட்டான் அனுபவப்பட்டான்ல பார்த்துட்டாங்கல்ல எல்லாரையும் இந்திரவ என்ன செய்வான்னா ஆகா பல தடவை இதை செஞ்சிட்டோம் இந்திரவன் அந்த வேலையை செஞ்சிடக்கூடாது ஏன்னா விட்டுட்டோம்னா யார் வருவா நமக்கு யாராவது கண்ணுக்கு தெரிஞ்ச நல்ல எவனா இருக்கானா யாராவது பெண்கள் பாதுகாப்பு இருக்கானா பெண்கள் முன்னேற்றத்துக்கு இருக்கான படிப்பு பெண்களுடைய கல்விதான் கடந்த ஐந்து ஆண்டு காலமாக பேசிக்கொண்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் வந்து பெண்களுக்கான கல்வியை இந்தியாவில் தமிழ்நாடு போல் இவ்வளவு சிரத்தையோடு செய்கிற எந்த மாநில முதல்வரும் கிடையாது அப்ப இந்த விட்டுறாம உறுதியா நம்ம வந்து கூட்டணி பலத்தில் இருக்கிறார்கள் கூட்டணி பலத்தில் இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற ஆமா இந்த கூட்டணி யாரோட மக்களோடு ஏற்பட்ட கூட்டணி அதனால கூட்டணி வளர்த்தாருக்காக இந்த தேர்தலில் நம்முடைய கொறடா அவர்களின் விருப்பத்தின்படி இரநூத்தி முப்பத்து நாலு மேலே செய்ய வெல்ல வேண்டும் என்பது கழக தோழர்களுடைய விருப்பம் ஆனால் அது லட்சியம் எது நிச்சயம்னா இரநூறு நிச்சயம் இரநூறு வெல்வோம் வரலாறு படைப்போம் என்று சொல்லி இந்த தலைவரின் பிறந்த நாளை தொடர்ந்து போல பெரும் கொண்டாட்ட நிகழ்வாக மாற்றிக்கொள்வோம் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்